நாட்டாண்மை வலையொலி நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட முனைவர் நத்தம்_சிவசங்கரன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. நாட்டாண்மை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நினைவுபடுத்தினாதான் பண்ணுவீங்க அப்படின்னு நல்லா தெரிஞ்சதுனால நினைவூட்டுகிறேன். ஆமா, இன்னைக்கு நம்ம அண்ணன் கிட்ட கேட்க ஒரு கேள்வி என்னன்னா, ஒரு புரியாத புதிர், உலக அதிசயம், உலக நாடுகளே பார்த்து வியந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். அது என்னன்னா, திமுக வந்து ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு திட்டத்தை முன்னெடுத்து, ஒரு கேம்பெயினை முன்னெடுத்து 7 நாள்ல 50 லட்சம் உறுப்பினர்கள், அடுத்து பார்த்தா 8வது நாள்ல 63 லட்சம் உறுப்பினர்கள், அடுத்து இப்ப 10 நாள்ல 77,34,000 உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லி ஐயா ஸ்டாலின் அவர்களே அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறாரு. இத்தனை லட்சம் பேரை 10 நாள்ல திமுக கட்சி உறுப்பினராகவே இவங்க சேர்த்திருக்காங்க அப்படின்னா இந்த ப்ராசஸ் எப்படி நடந்திருக்கும்? இது உண்மையில் சாத்தியமா? இது இல்ல ஸ்கேமா? அப்படி வந்து மக்கள் வந்து உறுப்பினராக அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க, அவங்க போன் நம்பருக்கு ஓடிபி வந்திருக்குது, அவங்களுக்கு SMS வந்திருக்குது, நீங்க ஓரணியில் தமிழ்நாட்டில் இணைந்து விட்டீர்கள், திமுகவில் இணைந்து விட்டீர்கள்னு சொல்லி SMS வந்திருக்கா. இது எப்படி நடக்குது களத்துலன்னு சொல்லி ஒரு கள அனுபவம் கொண்ட ஒரு அரசியல்வாதியாகவும் முனைவராகவும் இருக்கக்கூடிய அண்ணா கிட்ட கேட்போம். அண்ணா வணக்கம், உங்களுடைய விளக்கங்களை நீங்க சொல்லுங்களேன்.
வணக்கம் பிரியகுமார். அந்த காணொலிகளை நானும் பல இடத்துல பார்த்தேன். எனக்கு ஒரு கேள்வி இருக்கு.
ம்
ஏற்கனவே 2 கோடி உறுப்பினர்கள் திமுக இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. போன தேர்தலில் 2 கோடி உறுப்பினர்களை கொண்ட ஒரு கட்சி, மாபெரும் இயக்கம் அப்படின்லாம் பேசியிருந்தாங்க.
ஆமா ஆமாண்ணா.
ஏற்கனவே 2 கோடி இருக்காங்க.
ம் ம்
இப்ப எத்தனை? இப்ப வந்து 10 நாள்ல 70 லட்சம் பேர்த்த சேர்த்துட்டாங்க.
77.
77, நான் 70 கூட வச்சுக்கங்களேன், 70.
அண்ணா நீங்க பேசிட்டு இருக்கிற இந்த நேரம் 80 85 தாண்டி இருக்கும்ண்ணா.
சரி, 77 நீங்க சொல்ற மாதிரி வச்சுக்கிறோம். நீங்க ரொம்ப இன்னும் அதிகம் ஆசைப்படுறீங்க. 77 அவங்க சொன்னதே வச்சுக்கிறோம். ஏற்கனவே 2 கோடி 77 லட்சம் இப்ப சேர்த்துட்டாங்கன்னா 2 கோடி 77 லட்சம் ஆயிருச்சு. 10 நாள் 77 லட்சம் சேர்த்துருக்காங்க. இன்னும் ஒரு 30 நாள் சேர்த்தாக்க
ஒரு நான் 3.5 கோடி வந்துரும்ண்ணா.
இல்ல, நான் கேட்கறது இன்னும் ஒரு 30 நாள் சேர்த்தா மூவேழு 21, 2 கோடியே 10 லட்சம்.
3.5 4 கோடி கிட்ட வரும்.
ஏற்கனவே 77 லட்சம் இருக்கு. ஒரு 3 கோடி வந்துருது. ஏற்கனவே உங்கள்கிட்ட உறுப்பினராக எத்தனை பேர் இருந்தாங்க? 2 கோடி இருந்தாங்க.
5 கோடி ஆச்சுண்ணா.
5 கோடி ஆச்சு. மொத்த வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் எத்தனை பேர்?
6 கோடி பேருண்ணா.
6 கோடி பேர் தான் மொத்த தமிழ்நாட்டில் வாக்காளர்களே.
ஆமாண்ணா.
இவங்களே 5 கோடி பேரை சேர்த்துட்டா எதுக்காக உங்களுக்கு கூட்டணி கட்சி?
ம்
ஏன் மற்றவங்களுக்கு 4 சீட்டு 5 சீட்டு?
கூட்டணி ஆமா ஆமா இல்ல நம்ம அமுச்சு விட்டுறலாமே பாவம், அவங்க கிட்ட எதுக்கு பார்கெயின் பண்ணிக்கிட்டு பேரம் பேசிக்கிட்டு.
இங்க பாருங்க, நான் எதுக்கு அவங்கள போட்டு இழுத்துக்கிட்டு அவங்களுக்கு ஒரு 4 சீட்டு 5 சீட்டு 6 சீட்டுன்னு பேசி ஒவ்வொரு சீட்டுக்கு 100 கோடி 200 கோடின்னு பேசி அந்த பணத்தை அவங்கள்ட்ட கொடுத்து அவங்களுக்கு ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு இது எதுக்கு தேவையில்லாதது?
ஆமா. ம் ஆமா இல்ல அமுச்சு விட்டுதான் பாவம் விஜய் கூட ஆட்சியில பங்கு தரேன்னு சொல்றாரு.
மாத்தி
அந்த பக்கம் கூட எங்க ஏதாவது போய் அவங்க முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க.
ஏதாவது ஒண்ணு பண்ணிடல. அதான் 5 கோடி மக்கள் உங்க பின்னாடி வந்துட்டாங்க. நீங்க எதுக்காக கூட்டணி கட்சி சேர்க்கறீங்க?
ம்
எதுக்காக தேர்தலில் போய் நீங்க பிரச்சாரம் செய்யணும்? அதே உறுப்பினர் ஆயிட்டாங்களே. உங்க இங்க பாருங்க, உங்க உறுப்பினர்கள் உங்களுக்கு மட்டும் தானே ஓட்டு போடுவாங்க.
உறுப்பினருக்கு எதுக்கு பிரச்சாரம்? கட்டாயமாண்ணா, ஐடி கார்டு இருக்குது
உங்க உறுப்பினர்கள் வேற யாருக்கு ஓட்டு போடுவாங்க? உங்க சின்னதுக்கு தானே ஓட்டு போடுவாங்க.
கட்டாயமா.
அப்புறம் எதற்காக நீங்க போய் கேம்பெயின் பண்ணணும்? எதுக்காக பிரச்சாரம் பண்ணணும்?
டைரக்டா எலெக்ஷன் பேஸ் பண்ணிட்டு போயிடலாம். வேட்பாளர் மட்டும் போட்டு 234 தொகுதியிலையும் உதயசூரியனே போட்டு போயிட்டே இருக்கலாம்.
பண்ணிட்டு போக வேண்டியதானே. அவ்வளவுதானே.
ம் ம்.
அதாவது பிரியகுமார், நம்ம சின்ன வயசுல இந்த பள்ளிக்கூடம் போற பசங்களை 1வது 2வதுக்கு அடிச்சு இழுத்துட்டு போவாங்க பாத்தீங்களா?
ஆமா.
அதே மாதிரி தான் அதே வேலையை தான் திமுக இப்ப செஞ்சிருக்கு.
யார?
இருக்கிற பொதுமக்களை இங்க பாரு, வீடியோ ஒரு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க பாத்தீங்களா?
ஐயோ,
ஒரு வீடியோ, அதாவது ஒரு ஸ்டிக்கர் ஒட்ட போறாரு.
பார்த்தேன். ஆ ஆ
இப்ப நீங்களும் நானும் ஒரு வீட்டுல போய் எலெக்ஷன் டயத்துல நாங்களும் போய் ஸ்டிக்கர்லாம் ஒட்டியிருக்கோம். அப்போ ஒட்ட போகும்போது கேட்பாமா, அந்த ஸ்டிக்கரை ஒட்டிக்கிறவனு கேட்பான், எந்த கட்சின்னு கேட்பாங்க.
ம்
நாங்க இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சீமான் கட்சியான்னு கேட்பாங்க.
ம்.
ஆமான்னு உடனே சின்னத்தை ஒட்டி விடுவோம். அந்த இந்த தடவை நம்மளுக்கு இரட்டை மெழுகுவர்த்தி சின்னம் அப்படிலாம் சொல்லிட்டு தான் கதவு தேர்தல் நேரத்துல ஒட்டுவோம்.
அண்ணா, அது தேர்தல் நேரத்துல ஒட்டுவீங்கண்ணா?
இப்போ இவங்க என்ன பண்றாங்க, இந்த ஸ்டிக்கர் நல்லா பாத்தீங்கன்னா தெரியும்.
ஆ ம்
இந்த ஸ்டிக்கர் எப்ப அடிச்சது தெரியுமா? அந்த ஸ்டிக்கரை நான் ஒரு தடவை ஒரு வீடியோ எடுத்து போட்டிருந்தேன்.
ம்
அந்த ஸ்டிக்கரை நீங்க போய் பாருங்க. அந்த ஸ்டிக்கர் எங்க பிரிண்ட் பண்ணதுன்னு போய் பாருங்க. அந்த ஸ்டிக்கர் பீகார்ல பிரிண்ட் பண்ணி கொண்டாந்துருந்தாரு.
ம். ஓஹோ.
இங்க பாருங்க, நான் உண்மையிலே சொல்றேன், அந்த ஸ்டிக்கர் பீகார்ல பிரிண்ட் பண்ணதை நான் வீடியோவே எடுத்து போறதுக்கு இதுக்கு முன்னாடி அடங்காப்புலின்ற சேனல்ல, என் சேனல்ல நானே வீடியோ எடுத்து போட்டிருந்தேன்.
ஆ ம்
அந்த ஸ்டிக்கர் நான் யதார்த்தமா நம்ம ஏரியாவில் ஒட்டியிருந்த ஸ்டிக்கரை படிச்சு பார்த்தேன். படிச்சு பார்க்கும்போது பொதுவாகவே உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டிக்கரோ ஒரு ஃபிளெக்ஸோ ஏதாவது ஒன்று அடிச்சோம்னா அந்த பிரிண்டரோட பேரை கொஞ்சம் மைல்டா ஒரு ஓரத்தில் போட்டிருப்பாங்க.
ம். ஆமா.
அது மாதிரி அந்த பிரிண்டரோட பேர் போட்டிருக்காங்க. அது பீகாரை சேர்ந்த ஒரு பிரிண்டர்.
ம்
அதை ஏன் இங்கே செய்யல? இங்க உலகத்துக்கே சிவகாசியில இருந்து இப்ப அடிக்கிறாங்க, பிரிண்ட் போறான். ஏன் இங்க இருந்து பீகார் போனீங்கன்னா உங்களுக்கு வீகம் அமைச்சு கொடுத்த பிரசாந்த் கிஷோர் என்ற ஒரு நபர் பீகாரி.
ம் ம் ம். அவரு அறிமுகப்படுத்தின கடையா இருக்கும்.
அவர் அறிமுகப்படுத்தின கடைன்றதை விட அவருடைய கடையா கூட இருக்க வாய்ப்பு இருக்கு.
ம்.
அல்லது அவர் மண்ணை சேர்ந்த ஒரு தொழிலாளி பொழைக்கணும்னு இங்க இருந்து கொண்டு போய் அங்க ஸ்டிக்கர் அடிச்சுட்டு வரேன்.
ஆ. அதான் பிரிஞ்சுட்டாங்களேண்ணா, அப்பயும் அந்த உறவு நீடிக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
அந்த ஸ்டிக்கர் இல்ல, அது அந்த உறவுகள் நீடிக்கிறதுக்கு அது கள்ள தொடர்பு தானே. காசு கொடுத்தா தானே கள்ள தொடர்பு நீடிக்கும். பொண்டாட்டிக்கு வப்பாட்டிக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு பிரியகுமார்.
சரி, ரைட்டு. ஆனா எனக்கு அதெல்லாம் தெரியாது. நான் அப்படியே ம்.
உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும். நான் சொல்றேன் கேளுங்க, ரெண்டுமே எனக்கு இருக்கு, அதனால நான் சொல்றேன்.
அண்ணா, தேவையில்லாம நீங்களே உங்களுக்கு
ஆம், அப்புறம் நீங்க கேக்குறீங்க, அப்புறம் உனக்கு தெரியாதுன்னு சொல்லும் போது தானே எனக்கு குசும்பா இருக்கு. பொண்டாட்டிக்கு வப்பாட்டிக்கு வித்தியாசம் தெரியாதா? நான் ஆப்பிள வப்பாட்டி வச்சுக்கிட்டே வித்தியாசம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேனா? பொதுவா இயல்பா சொல்றதானாங்க, இயல்பா எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிறதானாங்க.
சொல்லுங்கண்ணா, சொல்லுங்க.
கஞ்சா குடிச்சா போதை வரும்னு தெரியும்.
ம் ம்.
இதுக்காக நான் கஞ்சா குடிச்சு பார்த்துதான் சொல்ல முடியுமா?
ஆனா புரிஞ்சுக்கிட்டேண்ணா, நீங்க சொல்ல வந்த அந்த அறிவியல் பூர்வமான கருத்து புரிஞ்சுக்கிட்டேன்.
தெரிஞ்ச
நீங்க அப்படியே
மெத்தமைன் இங்க இருங்க, மெத்தமைன் ஒரு போதைப் பொருள், அபிநகராயின்னு ஒரு போதைப் பொருள் தெரியும். அதை போட்டா உச்சத்துக்கு போயிருவாங்கன்னு தெரியும். நம்மளுக்கு அது கிடைக்க வாய்ப்பு இருக்கா? முதல் நம்மளுக்கு கிடைக்குமா?
அண்ணா கிடைச்சாலும் அதெல்லாம் பயன்படுத்த மாட்டேண்ணா.
கிடைச்சாலும் அதை வாங்குற அளவுக்கு நம்மள்ட்ட காசு இருக்கா?
ஆனா காசு இருந்தாலும் அதெல்லாம் வாங்க மாட்டோம்ண்ணா.
இல்ல, அதுதான் நான் திரும்ப சொல்றேன். காசு இருந்தா வாங்குறோமா வாங்கலைன்ற அடுத்து அதை பற்றி சொல்லணும்னா நான் அவ்வளவுதான்.
ம். புரிதல் இருக்குது, அறிவியல் சார்ந்த புரிதல் இருக்குது.
அறிவியல் சார்ந்த புரிதல்.
ம்.
அதுல எவ்வளவு இருக்கு, அது ஒரு டொபாக்கோனா அந்த டொபாக்கோல எவ்வளவு பர்சன்டேஜ் ஆஃப் இது இருக்கும், போதை இருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அது தெரிஞ்சதுனால அதனுடைய விளக்கத்தை கொடுக்குறமே தவிர இப்ப அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
புரிஞ்சுக்கிட்டேன். நான் ஓரணியில் தமிழ்நாட்டுக்கு வந்துடுறேன் இப்ப மறுபடியும்.
அப்ப நான் என்ன சொல்ல வர்றேன், அது மாதிரிதான் பொண்டாட்டி வச்சிருக்க பொண்டாட்டிக்கும் வப்பாட்டிக்கு என்ன ஒரு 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 வேற்றுமை இருக்குமோ அதான்.
ம் ம்
பொண்டாட்டிங்கிற நபர் வீட்டுக்கு நீங்க ஒரு 10 நாள் வேலைக்கே போகலாட்டியும் கூட மனைவி வேலைக்கு போய் கஞ்சி ஊத்திடுவாங்க, குடும்பத்தை பராமரிச்சிருவாங்க, உங்களுக்கு துணி துவச்சு போட்டுருவாங்க, உங்களுக்கு தேவையான இதை வீட்டு வேலையில செஞ்சிருவாங்க, உங்களை பட்டினி போட மாட்டாங்க.
ம் ம்
கணவரை எந்த ஒரு மனைவியும் கணவன் வேலைக்கு போகலன்றக்கா பட்டினி போட மாட்டாங்க. தான் கூலி வேலைக்கு போய் கூட சம்பாரிச்சு போட்டு தான் புருஷனையும் காப்பாத்துறான், புருஷனை திட்டிக்கிட்டு கூட கஞ்சி ஊத்திடுவாங்க. ஆனால் வப்பாட்டிங்கிறவங்க அப்படி இல்லை, காசு இருந்தா தான் வப்பாட்டி வீட்டுக்கே போக முடியும்.
ம்.
புரியுதா?
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
அதே மாதிரிதான் பிரசாந்த் கிஷோருக்கு திமுகவான உறவு. காசு கொடுத்தாதான் பிரசாந்த் கிஷோர் வருவார்.
ம்.
புரியுதா? இவ்வளவுதான் வித்தியாசம்.
புரிஞ்சுக்கிட்டேன். இப்ப அந்த களத்துல என்ன பண்றாங்க அதை சொல்லுங்க.
அதாவது
எப்படி போயிட்டு 77 லட்சம் எப்படி சாத்தியமாச்சு 10 நாள்ல?
அதாவது அதாவது நான் என்ன சொல்ல வர்றேன், இது ஆளுங்கட்சி, திமுகன்றது ஆளுங்கட்சி.
ஆமா.
திமுக இப்ப நம்ம வீட்டுக்கு வருது, ஸ்டிக்கர் ஓட்ட போது அந்த அம்மா பாத்துக்கிட்டே தான் இருக்கு.
ம்.
அந்த ஸ்டிக்கர் ஓட்டுறத ஒருவேளை இவன் போனதுக்கு அப்புறம் கூட கிழிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு.
ம். அண்ணா போன் நம்பர் வாங்கி ஓடிபி கொடுத்து நம்மளுக்கு எஸ்எம்எஸ் வந்துருது, நீங்க இணைஞ்சிட்டீங்கன்ட்டு.
நீங்க பிரியகுமார், நீங்க என்ன செய்வீங்க? இன்னைக்கு எவ்வளவு பேர் அதிமுக காரவங்க 1000 ரூபாய் பணம் வாங்கிட்டு இருக்காங்க, தெரியாம இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
கிராமத்துல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், அவங்க அதிமுக கார வீடுன்னு தெரியும்.
ம்.
இருந்தாலும் 1000 ரூபாய் பணம் வரையில அவங்க எதிர்த்து தெரிவிக்க மாட்டாங்க.
ம். மாட்டாங்க.
இப்ப ஸ்டிக்கர் ஓட்ட போகையிலே அவர் நல்லா தெளிவா கேட்கிறாரு, 1000 ரூபாய் பணம் உங்களுக்கு வருதாமான்னு கேட்கிறாரு.
ம்.
வரலைன்னு சொன்னாக்க அவர் ஒட்டுறதை நிறுத்த போறாரா? இல்ல ஒருவேளை
இல்ல உங்களுக்கு வர்றதுக்காக தான் நாங்க வந்திருக்கோம், உங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் நாங்க வந்து ஃபார்ம் ஃபில்அப் பண்ண வந்திருக்கோம்னு ஒரு உருட்டு உருட்ட வேண்டியதுதான்.
1000 ரூபா பணம் வரலைன்னா இப்ப வாமா உன் பேர் சொல்லுமா, உன் ஊர் சொல்லுமா, மத்தெல்லாம் சொல்லுமா, இப்பவே 1000 ரூபா பணத்துக்கு ஏற்பாடு பண்றேன்னு சொல்லியிருப்பாரு. ஒருவேளை 1000 ரூபா பணம் வருதுங்கன்னு சொன்னாக்க, 1000 ரூபா பணம் வருதா, நான் ஸ்டிக்கர் ஓட்டிட்டு போறேன், உன் ஃபோன் நம்பர் கொடு, நோட் பண்ணிக்கிறேன்.
ம். இந்தா ஒட்டிடுறேன். ம்.
புரியுதா? ஏன்னா அந்த ஃபோன் நம்பருங்கிறது பேங்கோட கனெக்ட் ஆயிருக்கும்.
புரியுது.
அப்போ உனக்கு பணம் வர்றதை நான் உறுதி செஞ்சுக்கிறேன், உன் ஃபோன் நம்பர் கூட ஒரு ஓடிபி வரும், கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். அந்த மக்கள் இங்க பாருங்க, அந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்க நினைக்கிறாங்க 70 லட்சம் 77 லட்சம் உறுப்பினர் சேர்ந்துட்டாங்க, அது வல்ல.
இது எல்லாமே உறுப்பினர் லிஸ்ட்ல சேர்ந்துட்டே இருக்காங்க. ம்.
இந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இது தேர்தல் ஆணையத்திலிருந்து வந்த அதிகாரிகளோ, தேர்தல் ஆணையம்
ம். ஆமாண்ணா, வாக்காளர் அடையாள அட்டை சரிபார்ப்புன்னு சொல்லியும் போயிருக்காங்க. நம்ம கொஞ்சம் படிச்சவங்க கிட்ட, கொஞ்சம் கொஞ்சம் கிளாஸான மக்கள் கிட்ட போகும்போது.
ஆமா, அவங்க என்ன செஞ்சிருப்பாங்க, அவங்க என்ன நினைச்சிருப்பாங்க, தேர்தல் ஆணையத்திலிருந்து வர்றாங்க, தேர்தல் ஆணையத்திலிருந்து வர்றதுனால நம்ம கட்சிக்காரவங்க அவங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்திருப்பாங்க போல, உள்ளூர்காரங்க வந்து அதை போயிருப்பாங்க கட்சிக்காரவங்க.
ம். ம். ம்.
அப்ப தேர்தல் ஆணையத்திலிருந்து வர்றதுனால உள்ளூர்காரவங்க அந்த கணக்கெடுப்பை நடத்துவாங்க போல, அதனாலதான் வாக்காளர் பட்டியலை வச்சுட்டு செய்யறாங்க.
ஆமா, ஆமா. ம்.
அவங்க ஒட்டுற ஸ்டிக்கரை நம்ம எதிர்த்து கேள்வி கேட்டால் ஒருவேளை 1000 ரூபாய் பணம் நின்றுமோ, ஒருவேளை அவங்க கேட்கல நம்ம போன் நம்பரை கொடுக்காட்டி நம்மளுக்கு வர்ற 1000 ரூபாய் பணம் நின்றுமோ, இந்த 1000 ரூபாய் பணம் வரணும், அந்த 1000 ரூபாய் பணம் நின்றக்கூடாதுன்ற ஒண்ணுக்காக இந்த மக்கள் தன்னுடைய போன் நம்பரை கொடுத்துருப்பாங்க.
ம். ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ. அது இல்லாம உள்ளூர்ல பழகப்பட்ட முகம் பகச்சிக்க வேண்டாம், சங்கடம், அதனால அத முகத்துக்கு முன்னாடி அப்படி காட்டிட்டு போயிடுறது அப்படின்னு ஒண்ணு இருக்கும்.
அல்லது அவ்வளவுதான், அவ்வளவு அவ்வளவு. நான் என்ன சொல்ல வர்றேன், ஒரு திமுக கிளை செயலாளரோட சொந்தக்காரன் வீட்டுல போய் ஒட்டிடுவியா? திமுக கிளை செயலாளர் வீட்டுல, அதாவது அதிமுக கிளை செயலாளர் வீட்டுல இவன் போய் ஒட்ட முடியாது. அதிமுகவோட கிளை செயலாளரோ நாம் தமிழர் கட்சியோட கிளை செயலாளரோட வீட்டுல போய் நீ ஸ்டிக்கர் ஒட்டிடுவியா?
ஆமா,
விட்டுருவாங்களா? நீ போன் நம்பர் கேட்டு மிரட்டிடுவியா?
விட மாட்டாங்க.
விட்டுருவாங்களா? அதுலயே நிறைய பேர் கேட்டிருக்காங்க, தெளிவா கேட்டிருக்காங்க. நீங்க
அத மாதிரி கமெண்ட் நிறைய வருது.
யாருன்னு கேட்டிருக்கேன். நாங்க தேர்தல் ஆணையத்துல இருந்து வரோம், தேர்தல் ஆணையம்னா ஐடி கார்டை காட்டணும்னு திமுக ஐடி கார்டை காட்டியிருக்கேன்.
ஆமா,
ஒருத்தர் நம்பர் கொடுத்திருக்காரு, நம்பர்ல ஓடிபி வரும்போது நாம் ஓரணியில் இணைவோம் அப்படின்னு சொல்லி எஸ்எம்எஸ் வரோமே, அவர் அதை எடுத்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து Facebookல போட்டாரு.
அதான் அது வரைக்குமே ஸ்டாலின் ஒருத்தர் இப்படி ஒண்ணு அறிவிச்சிருக்காரு அப்படின்னு கூட தெரியாது அவங்களுக்கு.
ம் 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 அப்ப
பாவம், ஓரணியில் தமிழ்நாடுன்னு ஒரு ஸ்கீம் இருக்கிறது கூட அவங்களுக்கு தெரியாது.
இருங்க, அவங்களுக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது பிரியகுமார். நீங்க ஒண்ணு தெரிஞ்சுங்க, தேர்தல் காலகட்டம் வரும்போதுதான் வெகுஜன மக்கள் யாருக்கு ஓட்டு போடுறானே முடிவு செய்வேன். மத்த நேரம்லாம் வேடிக்கை பார்த்துட்டே இருப்பேன்.
ம்.
எங்கேயா இருக்கு அந்த மக்கள் ரொம்ப தெளிவா வேடிக்கை பார்த்துட்டே இருப்பான். இவன் என்னென்ன செய்யறான், இவன் என்னென்ன செய்யறான், எல்லாத்தையுமே வேடிக்கை பார்த்துட்டே இருப்பான்.
ம். ம்.
எப்ப எந்த நேரத்துல அதற்கான விடையை காட்டணும், அதுக்கான பதிலை காட்டணுமோ அப்ப அவன் காட்டி விட்டு போயிட்டே இருப்பான்.
இதுல ஸ்டாலின் ஐயா என்ன நம்புறாரு அப்படின்னா, இவங்க ஒரு படிவம் கொடுத்திருக்காங்க. அதாவது மாநில உரிமைகள் காக்கப்பட வேண்டுமா, மறுசீரமைப்பு தொகுதி.
ஒரு நிமிஷம், ஒரே ஒன்னு நிமிஷம். நான் இன்னொரு காணொலி பார்த்தேன். அதுல அந்த அம்மா சொல்லுது, பேட்டி கொடுக்குது, நாங்க எல்லாருமே எங்க வீட்டுக்கு வந்தாங்க, எங்க வீட்டுக்கு வந்து எல்லாமே கேட்டாங்க, எல்லாமே பேசினாங்க, எங்கள்கிட்ட உறுப்பினராக சேர சொன்னாங்க. நாங்க எல்லாருமே ஏற்கனவே திமுகவில் தான் இருக்கோம், இருந்தாலும் புதுசா உறுப்பினர் ஆயிட்டோம்.
அது ஒரு டெக்னாலஜினா, அது ஒரு தொழில்நுட்பம்.
நீ அந்த மக்களுக்கு தெரியலங்க, ஏற்கனவே உறுப்பினரா இருக்கிறவன்ட்ட மீண்டும் உறுப்பினர் ஆக்குறதுக்கு பேர் உறுப்பினர் சேர்க்கையா?
அதுதான் அது பண்ணிட்டே இருப்போம் நாங்க. 500 கோடி பேர் கூட காட்டுவோம் அந்த மாதிரி.
இந்த ஏற்கனவே கல்யாணம் ஆனவனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க பாத்தீங்களா? இந்த 100 ஜோடி 200 ஜோடிக்கு கல்யாணம் பண்ணுங்கிறக்காக ஏற்கனவே கல்யாணம் ஆனவனை ஜாக்கெட்டுக்குள்ள தாலியை மறைச்சிட்டு வந்து உட்கார வச்சு தாலி கட்டுவாங்க பாத்திருக்கீங்களா?
பாத்திருக்கேண்ணா. குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வந்து தாலி கட்டிட்டு போயிட வேண்டியது.
குழந்தை அதே மாதிரிதான் ஏற்கனவே இன்னொரு தடவை தாலி போற போக்குல அவங்க சொல்லுவாங்கல்ல, வாங்க பாஸ் 2 ஊசியை போட்டு போங்கன்னு. அதே மாதிரி வாங்க பாஸ் ஒரு 2 உறுப்பினர்கிட்ட போடுங்க. ஏற்கனவே உறுப்பினர் இருக்காங்க, அது கலைஞர் காலத்துல இருந்த உறுப்பினர், இப்ப ஸ்டாலின் காலத்துல இருக்க உறுப்பினரை போட்டுக்கன்னு இருப்பாங்க.
இது ரினியூவல் பண்ணாதான் உங்களுக்கு வந்து இப்ப அடுத்து வர திட்டங்கள்லாம் உங்களுக்கு வந்து சேரும்.
இவங்களுக்கு ரெனிவல் பண்றது எது, நியூ உறுப்பினர் எதுன்னு தெரியவே இல்லை.
புரியுது புரியுதுன்னா. இது இப்ப ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஆனா உண்மையிலேயே இதெல்லாம் வந்து மக்கள் திரண்டு வராங்கன்னு தான் நம்புறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் ஓ பயங்கரமான ஆதரவு இருக்குன்னு நம்புறாரா, இல்ல இது உருட்டு தான் அவருக்கும் தெரியுமா?
பிரியகுமார் ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க,
ஏன்னா அவரு கொஞ்சம் வெள்ளந்தியானவர்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
பிரியகுமார் ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, எல்லா கட்சியிலுமே தலைமைக்கு பக்கத்துல, அது நாம் தமிழர் கட்சியா இருந்தாலும் அதை நம்ம ஏத்துக்கிறோன்னா, நம்ம கட்சியா இருக்கிற எந்த கட்சியா இருந்தாலும் தலைமைக்கு பக்கத்துல ஒரு 4-5 பேர் ஜால்ரா அடிக்கிறதுக்குன்னு இருக்காங்க. அவன் தான் அந்த தலைவரை நாசமா போக, அந்த அந்த கட்சி விளங்காம போறதுக்கு காரணமா வந்தேன், அந்த தலைவர் நாசமா போறதுக்கு காரணம் தான். நீங்க நல்லா அழகா அந்த சத்யராஜ் சிவகார்த்திகேயன் நடிச்ச படம் என்ன, அந்த படத்துல ரொம்ப தெளிவா சொல்லியிருப்பாங்க. படம் பேரு டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது, வருத்தப்படாத வாலிபர் சங்கம். அதுல அழகா அந்த சத்யராஜ் கூடவே ஒரு 4 பேர் தெரியுமா பாத்தீங்களா?
ஆமா, காதல் தண்டபாணி இவங்கெல்லாம்.
கடைசியா தான் சத்யராஜே திருந்துவார். இந்த 4 பேரை ஒழிச்சு தொலைஞ்சா தானே அந்த 4 பேருக்காகத்தே அவர் நிறைய வேலைகளை செய்வார்.
ஆமா
அந்த கௌரவத்துக்காக இந்த 4 பேர் தப்பா பேசுவாங்கன்றக்காக தெரிவாங்க. இந்த ஊர்ல 4 பேர் 4 விதமா பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அதுக்காக அதே மாதிரியே ஐயா ஸ்டாலின் பக்கத்துல ஒரு 4 பேர் இருந்துட்டு இந்த மக்களே அப்படியே அந்த என்ன சொல்றது, அப்படியே மகிழ்ச்சியில திளைக்கிறாங்க.
ம் ம்
நாடு பூரா பாலாறும் தேனாருமா ஓடுதுங்க.
ம்
உங்களை புகழ்ந்து தள்ளுறாங்க.
ம்
நீங்க விட்ட இலவச பச பெண்கள் வந்து சிலாகித்து பேசுறாங்க. உங்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுற நம்மளுக்கு தான் தெரியும்.
நெகட்டிவ் எதுவுமே அவர் கண்ணுக்கு எடுத்துட்டு போக மாட்டாங்க.
எதுவுமே கொண்டு போக மாட்டாங்க. நெகட்டிவான விஷயத்த சொல்லாதீங்க, தலைவர் கோச்சுக்கிறாரு, தலைவர் கோவப்படுவாரு, ஏற்கனவே அவர் கை நடுக்கம் கால் நடுக்கம் எல்லாமே இருக்கு.
ம் ம் உடல்நிலை, வயது மூப்பு, டென்ஷன்.
ஆமா ஆமா ஆமா. அப்ப அதனால என்ன பண்ணுவாங்க, அதாவது உண்மையை சொல்லணும்னா ஐயா ஸ்டாலினை வந்து ஒரு பொம்மை மாதிரியே வச்சிருக்காங்க பிரியகுமார். உண்மையிலேயே அவருக்கு நடக்கிற எந்த விடையுமே தெரியாது. அவரால் இந்த காலகட்டத்தில் போய் பேப்பர் படிக்க முடியுமா? இந்த காலகட்டத்தில் உட்காந்து டிவி பார்த்து அதெல்லாம் எதுவுமே இருக்காது.
புரியுதுங்கண்ணா.
அவர் வாட்டுக்கு அவர் பேர்,
ஆனா பேப்பர் படிக்கிற மாதிரி போட்டோ எல்லாம் வருது. நான் காரில் அமர்ந்தபடியே காரில் பயணிக்கும் நேரத்தை கூட வீணாக்காமல் செய்தித்தாள் வாசித்த சிஎம்னு சொல்லி பிஹைண்ட் வுட்ஸ்ல போட்டிருந்தாங்கண்ணா.
அது தெலுங்கு பேப்பரா இருந்திருக்கு, நல்ல படமா பார்த்துருப்பாரு. தெலுங்கோட அந்த தெலுங்கு சினிமாவோட படங்கள்லாம் ஒரு மாதிரி நல்லா கவர்ச்சிகரமா இருக்கும்ல, அதுல ஏதோ வேடிக்கை பார்த்துருப்பாரு. நல்லா பாருங்க.
ஏன்னா நீங்க முதலமைச்சர் ட்ரோல் பண்றீங்கன்னா
பாத்தீங்களா, என்னங்க முதலமைச்சரை ட்ரோல் பண்றேன்னு சொல்லி. அவர் உங்களுக்கு முதலமைச்சர், எனக்கு முதலமைச்சர் தாங்க.
அவர், நான் உங்களை ஒண்ணு சொல்றேன், இங்க பாருங்க.
அந்த உரிமையில் ட்ரோல் பண்றீங்க.
ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறாங்க.
ம்
பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வி கேட்கறாங்க. அவர் 2-3 துண்டு பேப்பர் வச்சிருக்காரு.
ம் ம்
ஒவ்வொரு பேப்பரா மாத்தி மாத்தி பேசுறாரு. எந்த அதாவது நம்ம பிட் அடிக்கிற பயிலுக்கு சொல்லுவாங்க தெரியுங்களா, எந்த பிட்டு எந்த பாக்கெட்ல இருக்குன்றதுக்கு ஒரு பிட்டு வச்சிருப்பா அப்படி பாசன்ற பாஸ்கரன்ல படத்துல.
ஆமா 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 ஆமா.
அது மாதிரி இவர் பாக்குறாரு, இவன் கேட்கிற கேள்வி இந்த பேப்பர்ல எந்த பேப்பர்ல பதில் இருக்குன்னு பாக்குறாரு.
ம்
அவர் சுயமா பதில் சொல்லலைங்க. இப்ப ஸ்டாலின் அவர்கள் சுயமா பதில் சொன்னார்னா ஊடகவியலாளர்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும். எதுக்கு பேப்பரை பார்த்து பதில் சொல்லணும்?
ஆஹா.
புரியுதா? முதலே கேள்வியை கொடுத்துறாங்க, கேள்வி கேட்கறாங்க, அந்த கேள்விக்கு என்ன பதில்னு இவருக்கு தெரியல, அதனால பேப்பரை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
புரியுது புரியுது.
உண்மையிலே முதல்வர் பாவங்க, அவரால் அவருக்கு வயோதிகம் வந்துருச்சு. அவர் இனிமேல் வந்து பேர பிள்ளைகள்ன்ற விட கொள்ளு பேரங்களோட விளையாட வேண்டிய வயது. அவர் வாட்டுக்கு பேர பிள்ளைகளோட விளையாண்டுக்கிட்டு, கொள்ளு பேரையும் பேரையத்தோட விளையாண்டுக்கிட்டு, அவர் வாட்டுக்கு வீட்டில் உட்காந்து முறுக்கு அதிரசம் சாப்பிட்டுக்கிட்டு, முறுக்கு அதிரசம் கூட சாப்பிட்றதுக்கு பல்லு இருக்கா என்னன்னு தெரியல.
ம்.
ஏன்னா நம்மளுக்கு முடியை பத்தி தெரியுது, வெளியில தெரியறதுனால உள்ளுக்குள்ள
அண்ணா, உருவ கேலி, வயது மூப்பு இதெல்லாம் கேலி செய்யாதீங்கண்ணா.
நான் உருவ கேலி சொல்லலைங்க. எல்லாருக்குமே வயது மூப்பு வரும்ல, எனக்கு முடிவுறா கொட்டும்ல, நானும் கூட விக்கு வைக்கிற நிலைமை வரும்ல, நானும் கூட செட்டு பல்லு வைக்கிற நிலைமைலாம் வரும்ல. அப்போதைக்கு நான் அமைச்சரான ஆசைப்பட்டா தப்பு, அதான் நான் சொல்றேன்.
ரைட்டு,
எனக்கும் செட்டு பல்லு வைக்கிற நிலைமை வரும், விக்கு மண்டை வைக்கிற நிலைமை வரும், தடி பிடிச்சி ஊன்ற நிலைமை வரும், கை நடுக்கம், கால் நடுக்கம், விரல் நடுக்கம் எல்லாமே வரும்.
புரியுது. ரைட்டு.
அந்த டைம்ல நான் என்ன செய்யணும்? அமைச்சர் பதவிக்கு ஆசைப்படக்கூடாது, முதலமைச்சர் பதவிக்கு ஆசைப்படக்கூடாது. நிம்மதியா சந்தோஷமா வாழலாம், கோயில் குளம்னு போகலாம், காசி ராமேஸ்வரம்னு போகலாம், பேர பிள்ளைகளோட விளையாடலாம்.
ரிட்டையர் ஆயிட்டு நிம்மதியா இருக்கணும்னு சொல்றேன். ம் ம் ம்.
பழைய வாழ்க்கைகளை நினைச்சு, பழைய செய்தித்தாள்கள், பழைய செய்தி வாசிப்பாளர்களை நினைச்சு சந்தோஷப்படலாம்.
புரியுதுங்கண்ணா. மலரும் நினைவுகள் அந்த.
மலரும் நினைவுகள்ல அவங்க வாசிக்கலாம் செய்திகளை வாசிப்பவங்க அவங்களெல்லாம் நினைச்சு அவர் சந்தோஷப்படலாம். அந்த காலகட்டங்களில் அவர் நினைச்ச சினிமாக்கள், அவர் பார்த்த ஹீரோயின்கள்.
இப்ப எனக்கு கூட நான் சின்ன வயசுல இப்ப டாப் 10 மூவிஸ், நீங்கள் கேட்ட பாடல், அதுல வரவங்களெல்லாம் பார்த்தா எனக்கு இப்ப கூட ஒரு சின்ன வயசு ஞாபகம், அது ஒரு மாதிரி நல்லா இருக்கும்.
எனக்கு தெரியாதுப்பா, நான் சொல்லல அவங்கள, நீ என்ன சொல்லிக்கங்க, நான் அவங்கள சொல்லல, நான் பொதுவா சொன்னேன். ஏன்னா சினிமா துறையில இருந்தவர் ஐயா ஸ்டாலின், அவங்க அப்பா வந்து கதையாசிரியராக இருந்தார், அதனால அவங்களுக்கு சினிமா துறை நிறைய பழக்க வழக்கம் இருங்க.
சரிண்ணா.
இன்னொன்று வந்து அரசியல் இருக்கிறதுனால செய்திகளை நிறைய பார்த்துருப்பாரு. அப்போதைக்கு சன் டிவி, ஜெயா டிவி, இதுக்கு தான் பெரிய Sun TV, Jaya TV, Podhigai TV, இதுதான் பெரிய ஃபேமஸான சேனல்ஸ். அதனால அந்த சேனல்ல வரக்கூடிய செய்திகளை அவர் பார்த்துருப்பாரு நான் சொன்னேனே தவிர நீங்க பர்டிகுலரா சொல்ற நபர்கள் எனக்கு தெரியாது.
ம். இல்ல, நான் சொல்றது எல்லாமே ஆம்பளையா இருக்குண்ணா.
இல்ல, நான் சொல்றதுல ஆண்கள் இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க. ஆனா நீங்க சொல்றதை பார்த்தாக்கா ஆண்கள் மட்டுமானு எனக்கு தெரியல.
சரி, நான் எடிட்டருக்கு சொல்லி இந்த பார்ட்டை நான் கட் பண்ண சொல்லிடுறேன்.
சரி, வேற தலைப்புக்கு போயிரும்.
நீங்க அப்படியே அடுத்து அடுத்து அடுத்து.
பிரியகுமார், இதெல்லாம் வந்து அதாவது என்ன சொல்றது, ஆளத் தெரியாத ஆட்சியாளர்கள், வாழத் தெரியாத மக்கள், இதுதான் உண்மை.
ம் ம்
இதுல நாம சிக்கிட்டோம். நாம செய்யறது என்னன்னா, நாம ஜெயிக்கிறோமோ இல்லையோ, அமைச்சராகிறோமோ இல்லையோ, நாம ஒரு துறையில கால் வச்சுட்டோம், ஒரு துறையை கையில எடுத்துட்டோம்.
ம் ம். புரியுது.
அப்ப இந்த துறையில இருக்கக்கூடிய நிறைகுறைகள் என்ன?
ம்
ஏன் இந்த துறையில நம்ம சொல்றோம்னா, இந்த துறை தான் மற்ற துறைகளுக்கெல்லாம் ஒரு தலைமை பீடமான துறை.
ம்.
இங்கு அரசியலும் அறிவியலும் மட்டும்தான் அனைத்தையும் தீர்மானிக்குது.
புரியுதுங்கண்ணா.
கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.
ம்
கொரோனா காலகட்டத்துல இந்த உலகத்தை இயக்குறது அரசியலும் அறிவியலும் சொல்லிட்டோம். இந்த கொரோனா காலகட்டத்துல அறிவியலாக இருக்கக்கூடிய கோயில்களை கூட திறக்க வேண்டுமா வேண்டாமா என்று முடிவு செய்தது அரசியல் தான்.
ம்.
உண்மையா இல்லையா?
கோயில் என்பது அறிவியலின் கூடாரம். நம் முன்னோர்கள் அறிவியலின் கூடாரமா தான் கோயிலை கட்டியிருக்காங்க. அந்த கோயில்களை கூட திறக்கலாமா வேண்டாமா என்பதை முடிவு செய்தது அரசியல் தான். அப்ப அறிவியலையே கட்டுப்படுத்தக்கூடிய துறை, உலகத்தையே கட்டுப்படுத்துற ரெண்டு துறை தான் அரசியலும் அறிவியலும். அந்த அறிவியலை கூட கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு துறை எதுனா அரசியல் மட்டும்தான். அந்த அரசியல் தான் அனைத்து மக்களுக்குமான, என்ன சொல்லணும்னா அனைத்து உயிர்களுக்குமான அரசியல். இங்க வள்ளலார் கூட வாடிய பயிர்களை கண்ட போதெல்லாம் வாடினேன் மட்டும்தான் பேசினார். ஆனால் வெட்டிய மலைகளை பூரா, வெட்டிய அதை என்ன சொல்றது, உடைத்த கல்லுகளை பூராமே பார்த்து உடைந்து போனேன் அப்படின்னு சொன்ன ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அள்ளிய மணல்களை கண்ட போதெல்லாம் அலறினேன்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சினா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். புரியுதுங்களா? உடைத்த கற்களை பார்த்து உடைந்து போன ஒரு கட்சி, வேதனைப்பட்ட ஒரு கட்சி. அள்ளிய மணல்களை பார்த்து இழந்து போன மலடுகள் ஆகி போன ஆற்றுகளை பார்த்து அழுத ஒரு கட்சினாக்க நாம் தமிழர் கட்சி தான். அப்ப இந்த கட்சியினுடைய நோக்கம், இந்த கட்சியினுடைய சிந்தனை, இந்த கட்சியினுடைய செயல்பாடு எல்லாமே தமிழர்களுடைய விடிவு மட்டும் அல்ல, மாறாக இயற்கையை பாதுகாக்கணும், மண்ணை பாதுகாக்கணும், மலையை பாதுகாக்கணும். நம்மளுடைய முன்னோர்கள் எப்படியெல்லாம் இயற்கையோடு இயற்கையாக வாழ்ந்தார்களோ அப்படி நாமளும் வாழணும், நம்மளுக்கு அடுத்த தலைமுறையும் வாழணும். நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு கொடுத்த பாதுகாப்பான இயற்கையா, பாதுகாப்பான மலைகள், பாதுகாப்பான ஆறுகள், பாதுகாப்பான இயற்கை, பாதுகாப்பான வாழ்வியல், இது அப்படியே நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
புரியுதுங்களா?
அன்று ஒரே ஒரு வள்ளலார் பேசினார். இன்று ஓராயிரம் வள்ளலார்கள் நாம் தமிழர் கட்சி மூலமாக தமிழ் தேசியவாதிகளாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களையும் விட்டாக்க இந்த மண்ணை காப்பாற்ற யாருமே இல்லை, அடுத்த தலைமுறையை காப்பாற்ற யாருமே இல்லை. என்றாவது ஒரு நாள் இந்த மக்கள் புரிந்து கொள்வார்கள், நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்பார்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.